இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது பால் மற்றும் இறைச்சிக்கு மாற்றாகவும் அதிக புரதச்சத்து நிறைந்த சோயாபீன்ஸ் பற்றித்தான். சோயாபீன்ஸ் உடலுக்கு மிகவும் சத்து தரக்கூடிய பயிர் வகைகளில் ஒன்றாகும். இதில் புரதம், தாதுக்கள், விட்டமின்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி உள்ளன. சைவ உணவு உண்பவர்களுக்கு மிக சிறந்தது. இதன் பிறப்பிடம் கிழக்கு ஆசிய நாடுகள், சீனா, ஜப்பான், கொரியா, ரஷ்யா. கிழக்கிந்திய கம்பெனியினரால் இந்தியாவிற்கு வந்தது. ஆண்டு முழுவதும் விளைவதால் இதனை ஆண்டு தாவரம் என்பர். சீனாவில் உணவாகவும் மருந்தாகவும் 5000 ஆண்டுகளாக பயன்படுத்தப்படுகிறது. Brazil, America, China, Argentina, India, Paraguay ஆகிய நாடுகளில் அதிகம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் வெஜிடபிள் ஆயில் என விற்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரின் போது சோயாபீன்ஸ் வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் புரத உணவிற்கு மாற்றாகவும் சமையல் எண்ணெய் மூலமாகவும் பயன்படுத்தப்பட்டது. சோயாபீன்ஸ் நைட்ரஜனை நிலைநிறுத்துவதால் அமெரிக்க விவசாயத்துறையில் உரமாக பயன்படுத்தப்படுகிறது. சோயா அவரை குடும்பத்தைச் சார்ந்தது. பலவிதமான அளவிலும் மேல்தோல் கருப்பு, பழுப்பு, நீலம், மஞ்சள் மற்றும் பச்சை நிறங்களிலும் உள்ளது. சோயா மனிதனுக்கு தேவையான அமினோ அமிலங்கள், புரதச்சத்துக்கள் கொண்ட மூலப்பொருளாக உள்ளது. சோயாவில் உள்ள சத்துக்கள். சோயா ஒரு உயர்தர புரதம். இது சில தாவர உணவுகளில் ஒன்றாகும். இறைச்சியில் காணப்படும் அனைத்து அத்தியாவசிய அமினோ அமிலங்களையும் கொண்டுள்ளது. புரதம், நார்ச்சத்து, நிறைவுற்ற கொழுப்பு, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், சர்க்கரை சத்து, விட்டமின் சி, விட்டமின் B6, இரும்புச்சத்து, மெக்னீசியம், கால்சியம் உள்ளது. இதில் கொலஸ்ட்ரால் இல்லை, லாக்டோஸ் இல்லை. பைட்டோ ஈஸ்ட்ரோஜன்கள் அதிகம், ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிகம். சோயாவிலிருந்து பெறப்படும் உணவுகள் சோயா, சோயா மாவு, சோயா புரதம், டோஃபு, சோயா பால், சூப், சாலட், சாஸ், சீஸ், பொரியல், கேக், பல வகையான குழம்புகள், மீல் மேக்கர், சோயா எண்ணெய் உள்ளிட்டவை தயாரிக்கப்படுகிறது. இதன் கழிவுகள் விலங்குகளுக்கு தீவனமாகவும் நிலத்திற்கு உரமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. சோயாபீன்ஸின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். இரண்டாம் வகை சர்க்கரை நோயாளிகளுக்கு இதிலுள்ள ஐசோஃப்ளேவன்கள் உடலின் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துகிறது. சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி சோயாபீன்ஸ் சாப்பிடலாம்.
சோயா பீன்ஸில் உள்ள கால்சியம் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. எலும்பு முறிவு மற்றும் ஓஸ்டியோபொராசிஸ் போன்றவற்றிற்கு நல்ல பலன் தருகிறது. சோயாவில் உள்ள சில கலவைகள் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது. இரைப்பை பெருங்குடல் புற்றுநோய், புரோஸ்டேட் மற்றும் மார்பக புற்றுநோய், எண்டோமெட்ரியம் புற்றுநோய் போன்றவற்றின் அபாயத்தை குறைக்கிறது. புற்றுநோய் உள்ளவர்கள் இதனை எடுக்க நல்ல பலனளிக்கிறது. இது உடல் உறுப்புகளை சுற்றி கொழுப்பு படிவதை தடுக்கிறது. ஆரோக்கியமான எடையை நிர்வகிப்பதோடு தசை வளர்ச்சிக்கும் உதவுகிறது. சோயாவில் உள்ள ஹார்மோன் போன்ற பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் பெண் ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜனின் செயல்பாட்டை ஒத்திருக்கிறது. இது மாதவிடாய் நின்ற அறிகுறிகளை குறைக்கும் என கருதப்படுகிறது. அதிக புரதம் மற்றும் ஆரோக்கிய கொழுப்புள்ள சோயா ஆண்களின் உணவில் முக்கிய பங்காற்றுகிறது. தாவர அடிப்படையிலான புரதம் மிகச்சிறந்தது. இதிலுள்ள ஐசோஃப்ளேவன்கள் ஆண்களின் டெஸ்டோஸ்டிரோன் மற்றும் ஈஸ்ட்ரோஜன்கள் அளவை பாதிக்காது. சோயாவில் உள்ள அதிக மக்னீசியம் தூக்கமின்மை பிரச்சனையை சரி செய்கிறது. சோயாவில் உள்ள விட்டமின்கள் மற்றும் போலிக் அமிலம் குழந்தைகள் நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுக்கிறது. சோயாவில் உள்ள நார்ச்சத்துக்கள் குடல்களின் பெரிஸ்டால்டிக் இயக்கத்தை தூண்டி செரிமானத்திற்கு உதவுகிறது. சோயாவில் உள்ள இரும்புச்சத்து மற்றும் தாமிரம் இரத்த சிவப்பணுக்கள் உருவாவதற்கு உதவுகிறது. இதனால் வளர்சிதை மாற்ற செயல்பாடு அதிகரிக்கிறது. சோயாவின் குறைந்த கொழுப்பின் காரணமாகவும் இதிலுள்ள ஊட்டச்சத்துக்களாலும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. பக்கவாதம், வலிப்பு நோய் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கிறது. சோயாவின் தீமைகள். சோயா புரதத்தின் எதிர்வினை காரணமாக சிலருக்கு சோயா ஒவ்வாமை ஏற்படலாம். இதனால் நோய் எதிர்ப்பு அமைப்பு பாதிக்கப்படலாம். சோயாவின் ஒவ்வாமை அனைவருக்கும் பொருந்தும். வாயு தொந்தரவு, அரிப்பு, வாய் மற்றும் உதடுகளில் கூச்ச உணர்வு, சிவந்த தோல், குமட்டல், வயிற்றுவலி, மூச்சு திணறல், படைநோய், மயக்கம் போன்ற குழப்பம். அதிக தைராய்டு உள்ளவர்களுக்கு சோயாவில் உள்ள சில சத்துக்கள் தைராய்டு செயல்பாட்டில் கோளாறுகளை ஏற்படுத்தும். எனவே அவர்கள் கவனமாக உட்கொள்ள வேண்டும். சோயாவில் உள்ள கரையாத நார்ச்சத்து அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது IBS என்ற இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் ஆல் பாதிக்கப்பட்டவர்கள் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவரை சோயாவின் பலன்கள் பற்றி பார்த்தோம். பாலிற்கும் இறைச்சிக்கும் மாற்றானதும் தாவர புரதம் நிறைந்ததுமான சோயாவை அளவோடு எடுத்து நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.